சராசரியான இந்திய குடும்பம் திருமணத்துக்காக செலவு செய்யறதை விட முகேஷ் அம்பானியை அவருடைய மகன் திருமணத்துக்காக செலவு செஞ்ச தொகை அப்படின்னு பார்த்தா ரொம்பவே கம்மி தான் அப்படின்னு சொன்னா யாராலையாவது நம்ப முடியுதா? கண்டிப்பா நம்ப முடியாது. இருந்தாலுமே அதுதான் உண்மை. திருமணங்கள் சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. பட் இருந்தாலுமே அதுவே ஒரு சொர்க்க மாதிரி டெக்கரேஷன் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ அம்பானியோடைய மகன் திருமணம் அப்படின்றது நடந்திருக்கு. உலகம் ஃபுல்லாவே இவங்களுடைய திருமணங்கள் அப்படின்றது பேசப்பட்டுட்டு இருக்கு. அதுல மட்டுமே ஒரு நாளைக்கு இசை கச்சேரிக்கு நடத்தின ரிஹானாக்கு 70 கோடி ரூபாய் வரைக்கும் அம்பானி பணத்தை வாரி அரைச்சிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் சமூக வலைத்தளங்கள்ல வெளியாயிருக்கு. இந்திய மக்களை இது எல்லாமே பார்க்கும்போது வாய் பிளக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதை தொடர்ந்து பிரம்மாண்டமான திருமணத்திற்கு முன்னாடி நைட்ல என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டா, பாட வந்த பாப் இசை பாடகர் ஜஸ்டின் பீபருக்கு 84 கோடி ரூபாய் சம்பளமா கொடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலும் இப்ப வெளியே வந்திருக்கு. ஒட்டுமொத்த திருமணத்திற்கு அம்பானி வாரி அரைச்சது எவ்வளவு தெரியுமா அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ஒரு சராசரி இந்திய குடும்ப தலைவர் வாரிசுகள் திருமணத்திற்காக அவங்களுடைய மொத்த வருவாயிலிருந்து 10ல இருந்து 15 விழுக்காடு வரைக்கும் செலவு செய்யறாங்களாம். ஆக மொத்தத்துல ஏகப்பட்ட கோடிகள் செலவாயிருக்கான்.